Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னன்னா சவுச்சோ வச்சு தான் பண்ண போறேன். சவுச்சோங்கிறது ரொம்ப நல்ல ஒரு வெஜிடபிள். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது வச்சு நிறைய ரெசிபிஸ் நாம பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சப்பாத்தி, சாதம் இது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிக்கணும். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த ரெசிபிக்காக நான் இந்த மாதிரி ஒரு சவுச்சோ எடுத்திருக்கிறேன். 1/4 கிலோக்குள்ளே தான் இருக்கும் இது. இதை வந்து இதோட ஸ்கின் எல்லாம் மாற்றி சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணணும். இது கட் பண்ணுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனாலும் பிகினர்ஸுக்காக நான் காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது நடுவில் உள்ள அந்த விதையை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அது வேண்டாம் நம்மளுக்கு, இந்த விதையை மாற்றிடலாம். இனி அதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். பாருங்க, கட் பண்ணி நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து இதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். நாம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அந்த டைமில் நாம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துடலாம். அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்க்குறேன். இது கூட வந்து நம்ம 1 டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறோம். சோம்பு சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் கசகசா சேர்க்குறேன். இது வந்து கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்கு தான். இந்த கசகசா வந்து உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட இருந்ததுனால இப்போ சேர்க்குறேன், அவ்வளோதான். ஆனால் சேர்த்தா நல்லது. ஓகே, இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும்.
பாருங்கள், நான் நல்ல மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் சூடாகட்டும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பே லீஃப் இவ்வளவும் சேர்த்துக்கோங்க. அதை சூடு பண்ணிடலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கிடலாம். வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். இப்போ வெந்திருக்கா பார்க்கலாம். நம்ம சௌ சௌ ஒரு பீஸ் எடுத்து பார்த்தா தெரியும். பாருங்க, வெந்துடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா நீங்கள் ஒரு இஞ்சி சைஸில் இஞ்சியும் ஒரு 6 பல் பூண்டும் பொடி பொடியாக கட் பண்ணி வெங்காயம் வதக்கும் போது அது கூட சேர்த்துக்கலாம். ஓகே, அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இதில் வந்து ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் காரம் உள்ள மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இது வந்து காரம் கரெக்டாக இருக்கும் நான் சேர்க்கக்கூடியது. ஏன்னா 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். இதோட பச்சை வாசம் போகட்டும். பச்சை வாசம் போனது நாம் அரைச்சி வச்சுக்கூடிய அந்த தேங்காய் வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அதில் சேர்த்துடலாம்.
நல்லா கிளறிக்கோங்க. இதில் வந்து ஒரு 1.5 கப் தண்ணி நான் சேர்க்குறேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். இது கொதிக்கும் போது இன்னும் கெட்டியாகும். நம்ம கசகசாலாம் அரைச்சிருக்கிறதுனால இந்த கிரேவி நல்லா திக்காகும். இப்போ 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாம் வந்து அந்த சவுச்சவ் வேக வைக்கும்போது கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்குறோம். அது இது கூட சேர்க்கும்போது நல்லா சால்ட் ஆகும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நாம் வேக வச்சுருக்கக்கூடிய சவுச்சவை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி தான் அதில் இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து இந்த மசாலாலாம் நம்ம சவுச்சவுக்குள்ளே பிடிக்கணும். இந்த கிரேவி கொஞ்சம் இன்னும் திக்காகணும். நல்லா கொதிக்கட்டும். சால்ட் செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நல்லா கொதிச்சு நம்ம கிரேவி கொஞ்சம் திக்கானா போதும். ஏன்னா நம்ம சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் கொஞ்சம் கிரேவி வேணும். இது வந்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா நம்ம கிரேவி நல்லா திக்காயிடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பார்த்தீங்களா, இப்படி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் போதும். இதில் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சவ் சவ் கூட்டு ரொம்ப சூப்பராக கிடச்சிருக்கு. நம்ம பருப்பெல்லாம் அதில் சேர்க்கலை, சீக்கிரமாக பண்ணிட்டோம். Okay, thank you.
அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ அடுத்து ஒரு நல்ல ரெசிபியுமா நம்ம சந்திக்கலாம். Thank you.